Hi guys, இப்போது இந்த இடத்துல உங்களுக்கு தெரியுதுங்களா ரெட் கலரில்? ஸோ இதுவும் ஒரு விதமான கண்டாமினேஷன் தான். இது என்னன்னா உங்களோட இந்த பேக்கில் கரெக்டாக இந்த இடத்துல டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த இடத்துல மட்டும்தான் வந்திருக்கு. ஸோ இதை நீங்கள் கர ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் இல்லாமல் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு சின்னதாக தான் வந்திருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த பேக் ஃபுல்லாக பாருங்கள், மைசீலியம் எவ்வளோ பர்ஃபெக்டாக எல்லாமே எந்த ஒரு பிரச்சனையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. mushroom வர ஸ்டேஜ் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் mushroom வந்துடும். அப்படி இருக்கும்போது கரெக்டாக இந்த டை இந்த இடத்துல இந்த டைமில் பாருங்கள், கரெக்டாக ரெட் கலராக மார்க் மாதிரி ஃபுல்லாக ரெட் ஆயிடுச்சு. ஸோ இது என்னென்னா டெம்பரேச்சர் இஷ்யூ மட்டும்தான். உங்கள் ஃபார்மில் டெம்பரேச்சர் இஷ்யூ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி இஷ்யூ வரும். ஸோ இதை நீங்கள் கண்டுக்காமல் இப்படியே விட்டுட்டிங்கன்னா மைசீலியம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிருக்கு இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் விட்டுட்டிங்கன்னா இந்த பேகு ஃபுல்லாக இந்த ரெட் கலர் அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி இந்த பேக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் ஃபுல்லாக ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் இதுலேருந்து mushroom வராது. இது பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்டுக்கு ஸ்ப்ரெட் ஆகவே ஆகாது. ஸோ நீங்கள் இதை இப்போயே ரெடி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ இது எப்படி ரெடி பண்ணுறதுனா இந்த ரெட் கலராக இருக்கிற இடத்துல லைட்டாக கிழிச்சு விடுங்க. உங்கள் கவரில் வச்சு சிசர் வச்சு ஏதோ ஒன்று வச்சு லைட்டாக அந்த இடத்துல கிழிச்சு விடுங்க. இந்த இடத்துல பாருங்கள், ஒரு மாதிரி ஜெல்லு மாதிரி இருக்குங்களா? இது நம்மளோட மைசீலியம் தான், மஷ்ரூமோட மைசீலியம் தான். இருந்தாலும் அப்படியே அந்த ஹீட் இஷ்யூனால அந்த விதையில இரு ஃபஸ்ட்டு விதையில தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபுல்லாக எடுத்துட்ருங்க. அந்த ரெட் கலர் எங்கெங்கே இருக்கோ அது ஃபுல்லாக எடுத்துவிட்டு லைட்டாக காட்டன் எடுத்து அதில் டெட்டால் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி டிப் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி டிப் பண்ணி விட்டிங்கன்னா மறுபடியும் அது அந்த இந்த ரெட் கலர் இஷ்யூ மறுபடியும் வராதுன்னு வச்சுக்கோங்களேன் பேக்கில். இந்த மாதிரி ஃபுல்லாக டிப் பண்ணி விட்டுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டேப் அடிச்சு விட்ருங்க. இந்த இஷ்யூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைசீலியம் ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நீங்கள் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு முன்னாடி அது வரவே வராது. நல்லா ஒயிட்டாக ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ரெட் கலர் டாட் மாதிரி ஸ்டார்டிங்கில் ஆகும். ஸோ நம்மக்கிட்ட mushroom சீடும் அவைலபிள் இருக்குது. நம்ம mushroom ஃபார்முக்கான ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். உங்கள் mushroom ஃபார்மில் ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஏதோ ஒரு கண்டாமினேஷன், அந்த மாதிரி ஏதோ ஒரு mushroom ஃபார்ம் ரிலேட்டடாக உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.